ஒரு ஜாதகத்தில் லக்ன பாவத்தின் செயல்திறனே அந்த மனிதனின் வாழ்நாள் இறுதி வரை வழிநடத்தும் மந்திர சாவியாகும். அந்த சாவியினை கொண்டே பல இன்னல்கள் நிறைந்த பூட்டுக்களை திறக்க முடியும். மேலும் அந்த பாவகத்தின் மூலம் அழிக்கவே முடியாத நம் வாழ்வியல் விஷயங்களான குணம், நிறம், குலம், வல்லமை, பாலினம் போன்றவை நிர்ணயிக்கப்படுகின்றன. ஒருவரின் ஜனன ஜாதகத்தில் லக்ன பாவம் மட்டும் பலமாக அமைந்துவிட்டால் போதுமானது. மற்ற பாவகங்களின் நிலையும் முக்கியத்துவம் என்றாலும் லக்னம் மற்றும் லக்ன அதிபதியின் சிறப்பான நிலையானது எல்லா இடர்பாடுகளையும் தாங்கும் வல்லமையை தந்துவிடும். லக்னத்தின் பலம் மற்றும் பலவீனம் எவ்வாறு அறிவது என்று பார்த்தோமேயானால், லக்னத்தில் சுபகிரகங்களான குரு, சுக்கிரன், வளர்பிறை சந்திரன், புதன் போன்ற கிரகங்கள் அமர்வதும் பார்வை செய்வதும், லக்ன அதிபதி ஆட்சி, உச்சம், மூலத்திரிகோணம், யோகியின் நட்சத்திர புள்ளியில் அமர்வது, கர்ணநாதனுடன் இணைவது, இந்து லக்னத்தில் அமர்வது போன்றவை லக்னத்தின் பலத்தினை எடுத்துரைக்கும். மேலும் லக்னத்தின் பலகீனம் என்பது பாவ கிரகங்கள் என்று அறியப்படும் சூரியன், செவ்வாய், சனி, ராகு, கேது, தேய்பிறை சந்திரன் போன்றோர் அமர்வதும், லக்னாதிபதி நீசம், அஸ்தங்கம், திதிசூன்யம், வக்ரம் இது போன்ற சூழல்களில் அகப்படுவதும், ஆறு எட்டு பன்னிரண்டு போன்ற பாவகங்களுடன் தொடர்பு பெறுவதும், பாதகாதிபதிகளுடன் தொடர்பு பெறுவதும் லக்னத்தின் பலவீனத்தை குறிக்கும். அதோடு மட்டுமல்லாமல் லக்னத்தின் அதிபதி அமரும் சூழலும் இணையும் சூழலும் இதற்கு பெரும் பங்காற்றும். லக்னாதிபதி ஆறு எட்டு பன்னிரெண்டாம் வீடுகளில் அமர்வது அவர்களின் சொந்த ஊரில் பெரும்பாலும் ஜெயிப்பதில்லை. இவர்கள் வெளியூர், வெளிநாடு போன்ற இடங்களுக்கு சென்று சிறப்பாக வாழ்வதை கண்கூடாக காண முடிகின்றது. அதே போன்று லக்னாதிபதி வக்ரம் என்றால் இவர்களின் மனோநிலையானது சக மனிதனின் மன ரீதியான சூழ்நிலைக்கு ஒத்து வராமல் விடாப்பிடியாகவும் ஒத்திசைவு இல்லாமலும் இருக்கின்றார்கள். இவர்கள் சரியில்லாத நபர்கள் என்று சுற்றத்தாரால் தோற்றப்படுகின்றார்கள். லக்னத்தில் சூரியன் அமரும் பொழுது தன்னையே முன்னிலை என்ற எண்ணத்தில் பயணிப்பார்கள். மேலும் கோபம், ஆளுமை, அரசுசார் எண்ணங்கள் கொண்ட குணம், தந்தையின் மீதான பாசம் போன்ற செயல்களில் இவர்கள் இருக்கின்றார்கள். இவர்கள் எதிலும் தனக்கே முதல் உரிமை தந்தாக வேண்டும் என்றே வாழ்வார்கள். லக்னத்தில் சந்திரன் அமைய பெற்றவர்கள் மனரீதியான உணர்வு நிலைப்பாட்டினாலும் வட்ட வடிவமான முகத்துடன் கூடிய உருவ அமைப்பும் தாயார் மீதான பாசத்திலும் உணர்வு ரீதியாகவும் உணவு ரீதியாகவும் வெளிப்படும் மனோநிலை பெற்றவர்களாகவும் இருப்பார்கள்.
லக்னத்தில் செவ்வாய் அமரும் பொழுது கணவர் மீதும் சகோதரர் மீதும் அதீத பற்று உடையவர்களாகவும் எதிலும் சட்டென்று உணர்ச்சி வசப்படக்கூடியவர்களாகவும் கோபம், வெறுப்பு, கலகம் போன்றவற்றை பிறர் மீது உமிழும் தன்மை உடையவர்களாகவும் இருக்கின்றார்கள். இவர்களுக்கு பூமி, மண் மீதான பற்று மற்றவர்களை காட்டிலும் மிகுதியாக காணப்படுகின்றது. லக்னத்தில் புதன் அமைய பெற்றவர்கள் எப்பொழுதுமே ஒரு துள்ளலுடன் கூடிய வாழ்வை அனுபவிப்பார்கள். இவர்களுக்கு நகைச்சுவை உணர்வுடன் இருப்பது மிகவும் பிடித்தமான விஷயமாகும். இவர்கள் நண்பர்களின் மீதும் அதீத பற்றுடன் இருப்பார்கள். கலாரசனை மிகுந்த நபர்களாக இவர்கள் வலம் வருவார்கள். லக்னத்தில் குரு அமைய பெற்றவர்கள் பிறரின் நலனில் பெரும் அக்கறை கொண்டவர்களாக இருப்பார்கள். கௌரவத்திற்காக தனது வலியை மறைத்து புன்னகையுடன் வலம் வருவார்கள். தான் கற்ற கல்வியை சூழ்நிலை பிறர் புரியும் வண்ணம் எடுத்துரைக்கும் வல்லமை பெற்றவர்களாக அமர்ந்திருப்பார்கள். லக்னத்தில் சுக்கிரன் அமைய பெற்றவர்கள் எதிலும் ஒரு அழகியலோடும் கர்வத்தோடும் ஈர்ப்புடனும் இருப்பார்கள். தன்னை முன்னிலைப்படுத்தி மேம்படுத்தி கொள்ளும் ஆற்றல் இவர்களிடம் இயற்கையாகவே அமைந்திருக்கும். எப்பொழுதும் ஒரு நளின பாவத்துடன் இவர்களின் வாழ்வு மலரும். பிறரை ஈர்க்கும் வசீகரம் படைத்தவர்கள். தனது வலியை கூட அழகியலுடன் வெளிப்படுத்தும் தன்மை உடையவர்களாக இவர்கள் இருப்பார்கள். லக்னத்தில் சனி அமைய பெற்றவர்கள் சற்று சோம்பேறித்தனத்துடனும் தாழ்வு மனப்பான்மையுடனும் இருப்பார்கள். இவர்களை பிறர்கள் சரியான கோணத்தில் நிச்சயமாக புரிந்து கொள்ளவே முடியாது. லக்னத்தில் ராகு அமைய பெற்றவர்கள் தனது குலத்தில் இதுவரை நடந்திடாத சூழலை தனக்காக நடத்தி கொள்பவர்களாக இருப்பார்கள். மாற்று சிந்தனை நிரம்பியவர்களாக இவர்கள் இருப்பார்கள். எதிலும் ஒரு பிரம்மாண்டத்தை எதிர்பார்ப்பார்கள். இவர்களின் எண்ணத்தை யாராலுமேயே அறிந்து கொள்ளவே முடியாது. லக்னத்தில் கேது அமைய பெற்றவர்கள் உலக விஷயங்கள் அனைத்தை பற்றிய தரவும் ஈர்ப்புடையவர்களாக இருப்பார்கள். எந்த சூழ்நிலையும் சார்ந்த கேள்விகள் கேட்டாலும் அதற்கான தக்க பதிலை உரைக்கும் வல்லமை பெற்றவர்கள். எதிலும் ஒரு விரக்தியுடனும் ஆழ்ந்த மௌனத்துடனும் எப்பொழுதும் ஒரு குழப்பமான முகத்துடனும் இவர்கள் காணப்படுவார்கள். அனைத்திலும் தடையை விதித்து பின்பு சாதிக்கும் குணம் உடையவர்கள் இந்த லக்னத்தில் கேது அமைய பெற்றவர்கள். ஜாதகத்தில் லக்னத்தின் சூழ்நிலை எவ்வாறு இருந்தாலும் இந்த லக்னத்தை பலப்படுத்துவதன் மூலமாக வாழ்வியலில் சூழ்ந்துள்ள சிறப்புகளை ஆளும் திறன் நமக்கு உருவாகும். லக்னத்தை எப்படி பலப்படுத்துவது? உங்களின் லக்ன அதிபதி ஏறிய சாரநாதன் எந்த கிரகமோ அந்த கிரகத்தின் விருட்ச வழிபாடும் உங்களின் லக்னம் அமைந்த ராசியின் சின்னத்தை தொழில் மற்றும் நீங்கள் வசிக்கும் இடங்களில் வைப்பதன் மூலமாகவும் உடலில் லக்னபாவம் என்று சொல்லக்கூடிய தலைப்பகுதியை அதீத சிரத்தையோடு பராமரிப்பதன் மூலமும் பிறந்த இடத்திற்கு அடிக்கடி சென்று வருவதன் மூலமும் இந்த லக்ன பாவகத்தை பலமுடன் இயக்க முடியும் என்பது ஜோதிடத்தின் மூலம் அறியப்பட்ட ஒரு அரிய தகவலாகும். இந்த சூழ்நிலையை பயன்படுத்தி வாழ்வில் பல வெற்றிகளை அடைய வாழ்த்துக்கள். நன்றி.